மனிதநேயம் மக்களிடையே எப்பெல்லாம் குறைஞ்சிட்டு வருதோ அதை இயற்கை சீற்றங்கள் வந்து அப்பப்போ சரி செய்யும். சென்னையில வெள்ளம் வந்தப்போ கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் மனிதாபிமானத்தோட உதவி பண்ணாங்க. இப்போ கேரளாவே மழை வெள்ளத்தினால தத்தளிச்சிட்டு இருக்கு. இந்த நிலையில கேரளாவில ஒரு மனிதாபிமான செயல் ஒண்ணு நடந்திருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா மழை வெள்ளத்தால ஒரு தரைப்பாலமே மூழ்கி இருக்கு. இதுல ஒரு நாய் தவறுதலா வெள்ளத்துல மாட்டிக்கிச்சு. நீரோட வேகம் அதிகரிச்சுட்டே இருந்ததுனால அதால தப்பிக்க முடியல. இந்த நிலையில அந்த பக்கமா போன இளைஞர்கள் சில பேரு அந்த நாயை காப்பாத்த முடிவு பண்ணாங்க. நீரோட வேகம் அதிகமா இருந்ததுனால அவங்களால தண்ணியில இறங்க முடியல. இதையடுத்து தங்களுடைய நண்பரோட கையை பிடிச்சுக்கிட்டு ஒரு இளைஞர் மட்டும் தண்ணியில இறங்குனாரு. ஒரு வழியா கஷ்டப்பட்டு அந்த நாயை பத்திரமா மீட்டாங்க அந்த இளைஞர்கள். மழை வெள்ளங்கள்ல மட்டும் நாம இப்படி மனித நேயத்தோட இல்லாம எல்லா நேரமும் இருந்தா ரொம்பவும் நல்லது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.